இருந்து ஏர்போர்ட் போகிறோன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாங்குறது.
ம் ஆக திடீர்னு கடை குளிச்சு கொண்டு மீன் ஒன்று பிடிச்சிருந்தோமா பாவம் என்ன செய்யணும் ஒன்று.
சரி, இதை குடிப்பேன்.
ம்
இது வாடுது கொண்டு பார்ப்போம்.
சரி ஆ ஆனந்தோட கிருஷ்ண கோயிலுக்கு போயிட்டு போவோமா. நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் எங்களோட அக்கா வீட்டில இருந்து ஆனந்தபுரம் கிருஷ்ண கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் போன வருஷம் அக்காக்கள் வந்த மட்டும் அப்படியே போயிட்டு தான் போனாங்க. எல்லாருக்கும் தெரியும் ஆனந்தபுரம் வந்து புதுக்குடியிருப்பில் ஒரு முக்கியமான இடம், எல்லாராலையும் மறக்க முடியாத இடம். நெல்லுகள் எல்லாம் காய விடி நம்ம பார்த்தீங்களா மந்தியூர் சந்தி.
இதெல்லாம் ஜோன் விட போகிறோம்.
ஓ ஜோ பாருங்க வந்து நிற்கிறவர் வந்து எங்களோட நண்பர் தம்பி தான், ஜோன்ற தம்பி. எதேச்சியாக வந்த இடத்துல நாங்கள் புதுக்குடிப்பிலே வாகனத்தை பிடிச்சி மாமா விட்ட போகிறாக்காண்டி அதுக்கு முன்னுக்கு ஆனந்தபுரம் கிருஷ்ண கோயிலுக்கு போயிட்டு திருப்பி பெட்டாப்படையை போயிட்டு அப்படியே எங்களோட சின்ன மாவட்ட போக போகிறோம்.
ஆனந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு போட்டு அவங்க போய் கொண்டு
என் அக்காக்கள் வந்ததுக்கு இன்னும் காணொலி தனியாக போடே இல்லை.
இல்லை இல்லை
அப்போ வன்னியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமே எங்களோட வாழ்வியலோட தொடர்பான இடங்கள்.
அது சாமி
இந்த இடங்களெல்லாம் நாங்கள் முந்தி சைக்கிளில் ஃப்ரெண்ட்ஸோட திரிஞ்ச இடங்கள் தான். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஆனந்தபுரம்.
ஆமிக்கா
ம் இது ஒரு ஆமிக்காமியா இப்போ எடுத்த கனாலம் இது.
எடுத்துட்டான். ஒரு நாலு மாதம்
ஆ பாருங்க, இது நாலு மாதத்துக்கு மேலே இது ஃபுல்லாக ஆமிக்காம்பியாக இருந்திருக்குது. இப்போ எடுத்துட்டாங்களாம். இங்கே கொங்கிரீட் ரோட்டும் போட்டுட்டாங்களே என்ன?
காடு போட்டாங்க.
இல்லை போன வருஷம் போட்டது இல்லை, இது எப்போ இப்போ கட்டடலாம் போட்டோம்.
இல்லை, இப்போ
போன வருஷம் கிரவல்.
அதான் நாங்க போய்க்கே இல்ல, அதான் அதான் சொல்றோம்.
ஆ பாருங்க, கிருஷ்ண கோயில் வந்துட்டு ஆனந்தபுரம் கிருஷ்ண கோயில்
டக்குன்னு வந்த மாதிரி
பக்கத்துல இருக்கிறோம் ப்ரோ.
இல்ல, போன முறை வரைக்கும் கூட மாதிரி இருந்த உள்ளால வந்த
இல்லை இல்லை, நான் போன வாரம் அதுக்குள்ளால வந்தேன், அடுத்த ரோட்டுக்குள்ளால.
எனக்கு அப்பைக்கு இந்த ரோட் சரியில்லை வரியா, அதால கொண்டு வந்து.
இல்லை, கிரவல் ரோட்டாக தான் இருந்தது. அருள்மிகு ஆனந்தபுரம் மகாவிஷ்ணு ஆலயம்.
அப்படி இருக்குதான். இது நான் உள்ளால வந்திருக்கோம்.
இந்த கோயிலுக்கும் எங்களுக்கும் ஒரு நீண்ட தொடர்பு இருக்குன்னு சொன்னால், நாங்கள் பொக்கணையில் மாத்திரம் இடம் பெயர்ந்திருக்க அடிக்கடி இங்கே ஒரு ஞாயிறும் பெரும்பாலும் பெறுவோம். அதே மாதிரி புதுக்குடிப்பில் நாங்கள் லோயல் ஏழு படிக்கலாம் ஜோன் கல்வி நிலையத்துக்கு வந்து போகிறது. ஜோன் கல்வி நிலையத்தில் நாங்கள் வந்து டியூஷன் படித்தது. அப்போ ஒவ்வொரு ஞாயிறும் வந்து டியூ டியூஷனுக்கு போய்க்கு மேலே போயிட்டு வந்து இந்த கோயிலில் வந்து கும்பிட்டுட்டு தான் போகிறது. அப்படி அந்த இந்த கோயிலில் நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருந்த கோயில். அப்போ இந்தியாவில் வன்னி பக்கம் வந்தால் இடக்கடை வந்துட்டு போகிறது. அப்போ இந்த முறை அக்காக்களோட வந்து நிற்கிறோம். பாருங்க, இறங்கினோடனே கறி சோடி போய் ஃபோட்டோ எடுக்கிறார். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆனந்தபுர கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு இனி வற்றாப்பளை போகிறோம். அப்படியே போகிற இடங்களெல்லாம் ஒரு சின்ன சின்ன காணொலியாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன்.
பதினொன்றாம் தேதி மட்டும் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் நேர் ரோடு தான் ஜோன் கோயில் ரோடு.
ம் ஓ இதில் வந்து நான் நாங்கள் அப்படி ஆனந்தபுரம் போயிட்டு கேப்பாப்புலவுக்குள்ளால போக போகிறோம் இப்போ வற்றாப்பளைக்கு. இது புதுக்குடியிருப்பு சிவன் கோயில். இப்போ நான் போய்கொண்டிருக்கிற வீதி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வீதி. எதுக்கெல்லாம் அக்காண்ட வீடு இருக்கு. இங்கே ரெண்டு தான் வந்த நாங்கள்.
குழந்தை சூப்பர்.
ஓ ஆ குழந்தைகள்லாம் திரும்ப போகிறோமே. என்ன குழந்தை இயேசு கோயில் அங்கால புதுக்குடியிருப்பு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கு. இங்கே இருந்தாக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் தான் இதில் பதிவு செய்து கொண்டு போகிறோம். இது நான் நினைக்கிறேன் எட்டாம் வட்டாரம் ஆகுமா? இந்த எட்டாம் வட்டாரம் இங்கே புதுக்குடியிருப்பு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வட்டாரத்திலாம் பிரிச்சிருக்கும். ஒரு ஏரியாவுக்கு வந்து ஏழாம் வட்டாரம், ரெண்டாம் வட்டாரம் அப்படி என்ற ஒரு ஒரு இடத்துக்கும் பேரும் இருக்கும், வட்டாரம் இருக்கும். இப்போ இதுக்கு நேராக போய் திரும்பி நாங்கள் சூசியப்பர் கோயிலுக்கும் போகலாம், ஆர்சி பள்ளிக்கூடத்துக்கும் போகலாம்.
நான் ஜோன் தங்கச்சி கடை.
இல்ல
ஆ இது நண்பரோட தங்கச்சி கடையாம இருக்கு
பிரபலியமான கோயில்.
பாருங்கோ. நாங்கள் இப்போ ஏதாவது திரும்ப போகிறோம். லூத்துமா கோயில் நான் நேரே இருக்கிறேன். எனக்கு கோயிலில் பேர் மறந்து போனேன். லூத் லூத்து லூத்துமா கோயில்.
செல்லுமா லூத்து மாதம்.
இதால் திரும்பி நீ கேப்பாப்புல ரோடு அப்படியே வெட்டாப்புல போகிறதான். இது மில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கள்ளியடி வயல். இந்த இடத்துக்கு பேர் கள்ளியடி வயல்னா தான் தெரியும். ஒரு இறக்கம் மாதிரி போய் போகும். இந்த இடங்களெல்லாம் வற்றாப்பளை திருவிழா பொங்கல் மூட்டம் ஏராளமான பக்தர்கள் எல்லாம் நடந்து போவேன். நம்ம புதுக்குடியிருப்பிலிருந்து மற்ற காவடி பறவை காவடி எல்லாம் போகும். ஒரு காலத்துல யானையெல்லாம் பாருல இடத்துல என்ன இப்பயும் வருது.
நான் இப்போ நான்
இந்த இடமே ஒரு ஒரு அந்த விவசாய நேரத்தில் அதாவது வயல் எழும்பி கொண்டு வார நெல் எழும்பி கொண்டு வார நேரத்தில் நல்ல வடிவார் அழகாக இருக்கும், தனித்துவமாக இருக்கும், வித்தியாசமாக ஒரு பாலம் ஒரு வித்தியாசமாக கட்டியிருப்பினோம்.
வயலெல்லாம் வெட்டுற சீசன் போல நான் வாரம் எடுத்து வீடு கட்டினாங்கன்னா அந்த வாகனத்தை எடுத்து வீட்டை கட்டி இந்த பா- எல்லாம் வெட்டுற சீசன் வந்துட்டு போல இது.
ஓ
ஜோன் தங்கச்சி ஆகல.
ஆ பல வேலை நடக்குதாக்குமா இஞ்சால இறக்கி வர போதாக்குமா என்ன
ஆமாம். ஓ,
திருப்பி ஆகிட்டு
பாருங்க. இந்த பாலம் வேலை நடக்குது. நான் நினைக்கிறேன் அந்த பாலம் அதால போக போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் வித்தியாசம் இருக்கு. ஐம்பது அடின்னு சொல்லலாம். ஐம்பது மீட்டர்ல ஐம்பது அடி. அதுக்குள்ள குறுக்கால இந்த பாலம் போக போகுது. இஞ்சால வயல் போ இந்த முறை விதைக்கல போட இஞ்சால.
ஒவ்வொரு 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 சைடு தான் கொடுப்பாங்க.
ஆ இப்போ சிறுவோம் அடுத்த மூண்டா போவோம். இது ரெண்டா போவோம் தான் சிறுவோம் தானே.
ரெண்டாவது
சில இடங்களில் மூன்று போவோம் இல்லை இது பண்ணுறோம்.
வட்டக்கச்சி பக்கம் மூணு.
அறிவு வெட்டுப்படுது, எல்லா இடம் வெட்டுப்படுது அறிவு. நாங்கள் இப்போ கேப்பாப்புல ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிறதுக்கு சமாந்திரம் இடது பக்கம் நந்திக்கடல் எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு சமாந்திரமாக நந்திக்கடல் போய் கொண்டிருக்கோம். அப்படியே போனால் வட்டாப்பளைக்கு போய் சேரும். எல்லாருக்கும் தெரியுது. அங்கால அதுக்கு சமாந்திரமாக நந்திக்கடலுக்கு சமாந்திரமாக பொக்கணம், மாத்தளன், வலையன் மடம், முள்ளி வாய்க்கால் அப்படியே ஒரு இடமா போய் கொண்டிருக்கும். வட்டுவாகல், முல்லைத்தீவு. நாங்கள் கொஞ்சம் எங்களோட அண்ணன் எங்களோட வந்தவர் வேகமாக ஓடிட்டார். வந்துட்டோம் வட்டாப்பளைக்கு. ஓ, வட்டாப்பளை கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. இவ்விடம் நாங்கள் நான் நினைக்கிறேன் இந்த முறை வட்டாப்பளை திருவிழா பொங்கலும் வந்து காட்சிப்படுத்தியிருந்த நாங்கள். அப்போ எங்கே பார்க்கல, இது ஃபுல்லாக இதுலேருந்து நடந்து தான் போகணும். அதுக்கு முன்னுக்கு பார்க்கிங்கள் எல்லாம் கார்கள் வாங்கலாம் மறைச்சிடுவாங்க சைக்கிள்கள் எல்லாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மணிக்கடைகள். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து இந்த கச்சாங்கடையில் ஆரம்பிக்கும். அதுக்குள்ள கொட்டில்கள் போட்டு ஆக்கள் இருப்பினா அங்கால அதுக்குரிய முதல்ல எல்லாம் போட்டு கோயில் அடிக்கு வந்துட்டோம். அங்கால பார்த்தீங்கன்னா நான மடங்கள் அதில் தான் இருக்கும். போய் கும்பிட்டுட்டு திருப்பி மாமா விட்ட போகிறதான். அங்கால சமாந்திரமாக நந்திக்கடல். மற்றது வன்னியிலேயே எல்லாருக்கும் பிடிச்ச கோயிலில் உண்டு வட்டாப்போல, சொல்ல தேவையில்லை. எல்லோரும் நேர்த்தியல் எல்லாத்துக்கும் இதுக்கு வருவினம். ஓ, இப்போ நாங்கள் இந்த இன்றைக்கு வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வாரம். ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக திங்கள்லாம் கூடுதலாக எல்லாம் கோயிலுக்கு இங்கே வாரவே. ஞாயிற்றுக்கிழமை அந்த வெளிநாட்டில் ஃபாரினர்ஸ் தான் கூட வந்து நிற்பினேன். இப்போ சீ ஆக்கள் எல்லோரும் வந்து நிற்கிற அந்த நேராளம் பாருங்க, எல்லாம் ஏராளம் வாகனம் நிற்கிது.
அதனால் நேத்தியலுக்கு வந்து பொங்கினா
இன்னொன்று செய்ய ஆ சரி அது
பாருங்க. சின்னாக்களுக்கு இந்த சோழன்கள் பொரியல் எல்லாம் வாங்கிட்டு வலிக்கிட போகிறோம். வற்றாப்பள்ளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அதாவது தெற்கு வீதி என்ன மேற்கு வீதி, மேற்கு வீதி பக்கம் வந்து சிற்ப வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. மேலே அந்த தோரணங்கள் அலங்கார வேலைகள் டிசைன் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த கச்சானுகள் இதுகள் பொரியல் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொண்டு பாருங்க. கொஞ்சம் பிறவினை பாருங்க, பிறவின் வெயிலுக்கால் சோடா மட்டும் வாங்கிட்டு போய் கொண்டு சந்தனங்களும் பூசிக்கிட குளிர்மை அப்படி இருக்கு கோயில் நல்லா இருக்கு. சரி என்ன சொன்னா இந்த நண்பரால தம்பி தான் நாங்கள் புதுக்குடி அக்காவிட்டேருந்து வாகனம் பிடிக்க வந்தவர். அவரோட கதைக்க போறோம். சும்மா சொல்லுங்க.
சொல்லுங்க.
இங்கே இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட்டுகள் இந்த வாகன வசதிகள் எல்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் உங்களோட புதுக்குடியிருப்பில் இப்படி இப்போ போகுது, அப்படி இந்த வாகனத்தின் நிலப்பாடு இப்போ இந்த நிலவரங்க விலை நிலவரங்க ஒரு இடத்துக்கு போகிறாண்டா இல்லை கொழும்பு போகிறாண்டா அப்படி அதில் பற்றி சொன்னால் பிரியோசனமாக இருக்குது பார்த்து கொண்டிருக்காங்க.
இப்போ நாங்கள் புதுக்குடியிலேருந்து ஏர்போர்ட் போகிறோம்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாங்குறது.
ம்
அப் அண்ட் டவுன் ஃபுல் ஏசியோட போய் வர நாங்கள்.
ஆ ஆனால் சில இடங்கள்ல ஏசிக்கு தனி காசு எல்லாம் அடிக்கணும்.
நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் ஃபுல்லாக தான் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ஃபுல் ஏசி போய் வரும் வரைக்கும் ஏசி.
ஆ சரி, உங்களோட புதுக்குடியிருப்பில் இப்போ உங்களோட தொடர்பு பண்ண என்ன ட்ராவல்ஸ் என்ன பேரில் வச்சிருக்கிறீங்களா? என்ன
நாங்கள் டிஆர்எஸ் ட்ராவல்ஸ்லாம் வச்சுருக்கிறோம்.
ம் என்ன பேர் உங்களோட?
என் பேர் குட்டி.
குட்டி. இப்போ குட்டியே தொடர்பு உங்களோட நம்பரையும் சொல்லி விட்டீங்கன்னா பிரியோசனமாக இருக்கு.
என் ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு முப்பத்தி நாலு எண்பத்தொன்று நானூற்றி நாற்பத்தி மூணு.
ம் ஆறு நாற்பத்தேழு. குட்டியை விட எத்தனாம் பட்டாயிரத்தில் தொடர்பு கொள்ளலாம்?
புதுக்குடியிருப்பு எட்டாம் பட்டாயிரம்.
எட்டாம் பட்டாயிரம்.
ஸ்ரீலங்காவில் எங்கே போ போகணுமென்றாலும் நாங்கள் ரெடி. எங்கேயுமே உங்களை கூட்டிகிட்டு போய் சேஃபாக கொண்டு வந்து உங்களை நானும் என் ஃப்ரெண்டு தான் ரெண்டு பேருமே நாங்கள் எல்லா இடமுமே போய் வரோம்.
ம்
ஹோல்சேலோன் ஃபுல்லாக போய் வருவோம். மிக குறைந்த ரேட்டில் போய் வருவோம் நாங்கள்.
இந்த ரேட்டில் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு. பட் இப்போ என்ன மாதிரி வாகனங்கள்லாம் விலை போகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லி விடுங்க உங்களோட.
சரியான வாகனம் இப்போ வந்து வாகனம் இறக்குமதியில் தானே சரியான விலை கூடிட்டுது.
ம் ஆனால் கேடிஹெச்சே முதலோட இப்போ டபுளாக நிற்கிது நினைக்கிறேன்.
ஓ டபுள் மடங்கு நிற்கிது. ஒரு கோடிக்கு போன வாகனம்னா இப்போ ரெண்டு ரெண்டரை கோடியில் நிற்கிது.
இப்போ இது ஒரு உதாரணத்துக்கு இது பெறுமதி எப்படி வரும் இந்த வாகனத்தில்?
நான் இப்போ எடுத்த வந்து இது வந்து எண்பத்தெட்டு லட்சம் முடிஞ்சது.
ம்
ஆனால் இது ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு முன்னே ஒரு ஐம்பது லட்சம் ரூபா பெறுமதியான வாகனம் இப்போ எண்பத்தெட்டு லட்சத்தில் நிற்கிது.
ஆ நல்லா கூடுதானே, வாகனமே வாங்கவே இல்லாது.
சரியான விலை போகுது. ஓ என்கிட்ட வந்து உள்ளுக்கு வந்து ஃபுல் ஏசி ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. டிவி எல்லாம் போட்டு இருக்குது. உள்ளுக்கு வந்து இன்டீரியர் எல்லாம் நான் ஃபுல்லாக செஞ்சுருக்கேன். வேணுமென்னா பாருங்கள் நீங்கள்.
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம் அண்ணா.
பாருங்க, இதுதான் வெற்ற வாகனம். இதெல்லாம் வந்து பயணித்தது உண்மையாகவே நல்லா இருக்குது. உள்ள பெரிய ஐயா அங்கே கரிசெல்லாம் விரிக்கணும். இந்த கயான அந்த இது சாப்பிட்டு கொண்டிருக்கு.
சரி வாங்க.
என்ன சில இடங்கள்ல ஏசிக்கு தனி காசு எல்லாம் எடுக்கணும். ஆனால் இவர் வேறுனோடனே சொன்னார் ஏசிக்கு அப்படிலாம் தனி காசு ஒன்றும் இல்லை, போகிறதுக்கு இவ்வளோ ரேட். என்னோட நாங்கள் புதுக்குடியெல்லாம் வெளிக்கிட்டு அப்படி ஆனந்தபுரம் இதுக்கெல்லாம் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வெட்டாப்பளைக்கு வந்துட்டு இப்போ மாமாண்ட வீட்டுக்கு போக போகிறோம். நன்றி குட்டி அண்ணா. குட்டி
ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
அஞ்சல அஞ்சல எரும மாடடா.
என்னன்னு சொல்லு. மாடு இல்ல அப்படியே பாரு.
இப்போ நாங்கள் வற்றாப்பளை கோயிலுக்கு போயிட்டு அப்படியே டவுன் அடியிலெல்லாம் கடையெல்லாம் போயிட்டு திருப்பி இப்போ மாமாக்களிடம் கள்ளப்பாடு முல்லைத்தீவு கள்ளப்பாட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். கொங்கிரீட் போடப்பட்ட வீதி. இந்த இந்த ஒழுங்கு கேட்கலாம் வலப்பக்கம். அதான் சொன்னாங்கடா காடு
ஞாயிற்றுக்கிழமை மூட்டு தானே இப்ப?
ஞாயிறு போட்டு என்ன.
ஹோட்டல் அது அதுல ஸ்டே பண்ணலாம் நீங்க.
மூணு மணி
ஸ்டே பண்ணலாம். நாங்கள் வாங்க இல்ல, அது நாங்க பே பண்ணி செஞ்சது. ஒன் டே ஒன் டேக்கு.
இப்போ நாங்கள் நிற்கிறது கள்ளப்பாடு வைரவர் கோயில் என்றாது. கள்ளப்பாடு மாமாக்கள் இடத்துல வைரவர் கோயில் அடியில் நிற்கிறோம். நாங்கள் இப்போ ரம்பலா ஒரு பின்னரம்பலா கடை குளிப்போம் கொண்டு போட்டு கடலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கள்ளப்பாடு கடற்கரைக்கு நேரம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பிரசன்னா
ஓகே.
என்னன்னு சொன்னா நாங்கள் பிரவீனாக்கள் எல்லாம் கள்ளப்பாடு முல்லைத்தீவு கடற்கரையில குளிக்கிறோம். இப்போ சின்னாக்கள் கொஞ்சம் கரையிலே நிற்கிறோம். நல்ல ஒரு மாலை பொழுது நாலு மணிக்கு வந்து நாங்கள் ஒரு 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 மணித்தியால நின்று எல்லாம் நீச்சல் அடிச்சு சும்மா குதூகலம் தான். நல்ல இடம் ஒன்றுமே எல்லாருக்கும் தெரியுமா? நான் ஆழங்களுக்கு போகக்கூடாது, நீந்த தெரியாத ஆழமறியா காலை விடக்கூடாது, அந்த மாதிரி கடை குளிக்கலாம்னு தூரத்துக்கு போகக்கூடாது. அந்த வகையில் நாங்களும் வந்து கரையில் சும்மா குளிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த ஓ இல்லாட்டி ஜாக்கெட் சின்னாக்களுக்கெல்லாம் ஜாக்கெட் போட்டு குளிக்க வேணும்.
அதே சேஃப்டி ஜாக்கெட்டுகள் போட்டு கொண்டு இருக்கலாம் நல்லா.
நாங்களே தூர போயில்லைன்னா சின்னாக்களை நிற்கிறபடியா.
பள்ளப்பாடு அந்த இடங்களை காட்டுங்க கொடுங்க. அங்கே பாருங்க, நல்ல வடிவா இருக்கு. மூன்று தென்னம்பிள்ளை, சூரியன் அப்படியே மறைஞ்சோண்டு போற அந்த காட்சி, அப்படியே சில் அவுட் இல்ல அந்த வானத்தை பார்க்க நல்லா தான் இருக்கு.
நான் சொன்னா
ஆ.
நானும் பாருங்க.